திருக்குங்க, ஒரு திருக்கு திருக்குங்க.
மாப்பிள்ள
ஆ மெது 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 மெது, ஸ்பீடே கொண்டு போகக்கூடாது முதல்ல. என்ன நீங்கள் அப்படியே போங்க, இந்த இடத்துல இவ்வளோ இடத்துல அப்படியே போங்க, அப்படியே போங்க. மெது மெது, அந்த கர்றன்னு சவுண்டு கேட்கக்கூடாதுன்னா அப்படியே மெதுவாக போங்க, அப்படியே போங்க. அந்த வண்டி அதுவாக போயிடும். சரியா? நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆக்சிலேட்டர் கால் எடுங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, எல்லாம் பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அப்படி பிரேக் அடிங்க. ஆ போயிடுவான். முள்ளாக இருக்கா? வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அப்போ கிளர்ச்சியில் மிதிங்க எப்பயும் போல். அப்போல்லாம் பாரு, வண்டியை திருப்பும்போது நல்லா ஃபுல்லாக திருப்பி லைட்டை போடுங்க முதல்ல. லைட்டை திருப்புங்க, திருக்குங்க திருக்குங்க திருக்குங்க.
இல்லை லைட்டு.
ஆ அதுதான் லைட்டு. இங்கே வருங்க. இப்போ இதில் உரசக்கூடாது, லேசாக ஸ்டேரிங்கை திருப்பினீங்கன்னா வண்டி போயிடும். சரியா? ஆ போங்க, அப்போல்லாம் மாதிரி தான் வண்டி வரல இல்லை. ஆ மெதுவாக மூவ் பண்ணுங்க பார்ப்போம். ஆ எடுத்து விடுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க. ஆ அந்த அரை கிளர்ச்சியில் வச்சுக்கணும். சரியா? ம் இது போட்டுங்க. அரை கிளர்ச்சியில் நீங்கள் கால் எடுக்காதீங்க. ஆ அவ்வளோதான். சரியா? ஆ வண்டி வருதா? கரெக்ட் போட்டோம். ஆ போட்டு விடுங்க. ஆ அரை கிளர்ச்சியில் வச்சு பிரேக்கிலேருந்து கால் எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டர் விடுங்க. ஆ திருப்புங்க, அப்படியே மெதுவாக திருப்புங்க, மெதுவாக போகணும். ஆ அப்படியே போட்டோம் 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 போட்டோம். அவ்வளோதான். அப்படி தான் கரெக்ட். இவ்வளோ தூரம் ஸ்டேரிங் பிடிக்கல, போதும். ஆ அப்போ ஆக்சிலேட்டர் கரன்னு கொடுக்கக்கூடாது. ஆக்சிலேட்டர் காலை மெதுவாக எடுத்துங்க. அப்படியே போட்டோம். எதுக்கு வேகம், நம்ம எங்கே போகிறோம்? அப்படியே போங்க, இவ்வளோலே போங்க, ஸ்டடி பண்ணிக்கங்க. சரியா? நம்ம ஒரு ரேஸுக்கு போகல, இதுலேயே போங்க. ஸ்டேரிங் ஸ்டேரிங் அப்படியே போங்க. ஆ இந்த இவ்வளோ தூரம் வண்டியை கிராஸ் பண்ணதே போகிறீங்க, போங்க. அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். அவ்வளோதான். பேசாண்ட போது ஒரு டாட்டா போடுங்க. டிரைவர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸுகள்னு சொல்லுங்கள் ஏதாச்சும் உறவுகளே அப்படின்னு.
நானும் டிரைவர் ஆகிட்டாங்க சொந்தங்களே.
என் மாப்பிள்ளை என்ன டிரைவர் ஆகிட்டான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நானே சொல்லிக்கிறேன்.
ஆமாம், வெற்றி செல்வன் என்னையும் டிரைவர் ஆகிட்டாப்லையே மாப்பிள்ள. ஓகேங்களா? அடுத்த கியர் போடாண்டா மாப்பிள்ள.
ஆ நீங்கள் இதிலே போங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது அவ்வளோ தூரம். சரியா? அப்படியே போங்க. உங்களுக்கு ஸ்டேரிங் இதாக விட்டோம்னு தான் நான் சொல்லுவேன். சரியா? அப்படியே வாங்க. ஆஹா அந்த அலறக்கூடாது வண்டி வந்து அப்படின்னு அலறக்கூடாது. என்ன? ஆ போங்க போங்க போங்க, அப்படியே போங்க. ஆ அதுதான் உங்களுக்கு இது. அந்த ம வண்டி உருமாமல் போகணும்.
நிப்பாட்டுங்க, பிரேக் அடிங்க. அப்படி பிரேக் கிளச்சு மிதிங்க, கிளச்சு மிதிங்க.
வர சைடாப்ல
ஆ அப்படிதான் அப்படிதான் கிளச்சு மிதிங்க. ஆ அப்படி அப்படின்னு பாடு அப்படின்னு பாட்டிங்கன்னா இருங்க. ஆ கிளச்சை ஃபுல்லாக மிதிங்க, ஃபுல்லாக மிதிக்கணும். அப்படியே இருங்க. ம் ம் ஆமாம், டெல்மி. இங்கே இங்கே டைலாக்கு
என்ன மாப்பிள்ள?
சேனலுக்கு பேசுங்க மச்சான் ஏதாச்சும்.
ஹாய் சொந்தங்களே, அனைவர் சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கமுங்க. நானும் டிரைவிங் படிச்சுட்டேன் சரிங்களா. வெற்றி செல்வம் அவங்க வண்டியில வந்து எனக்கு டிரைவிங் சொல்லி கொடுக்குறாப்புல. இன்னைக்கு தான் முதல் நாள் சரிங்களா. கடவுள் ஆசிரியர் புண்ணியத்தில் எத்தனையோ பேர் எனக்கு டிரைவிங் படிங்க அண்ணா, வண்டி எடுங்க அப்படின்னாங்க. பட் நான் பேசுகிற கேட்கா என்னன்னு தெரிலங்க. பட் இன்னைக்கு தான் வண்டி கொடுத்துருக்காப்புல. இன்னைக்கு என்ன கிழமை, எத்தனாம் தேதின்னு தெரியலையே இன்னைக்கு சரிங்களா. சரி, எத்தனாம் தேதியெல்லாம் இருக்கட்டும் சரிங்களா. ஏ ஆமாம், எல்லா நாளும் நல்ல நாள் தான் சரிங்களா.
ஓட்டுறது நல்ல நாள் தான்.
பார்க்கலாம். நானும் உங்கள் முன்னாடி பார்த்த ஒரு வண்டி படித்து ஒரு குட்ஸ் எடுத்துகிட்டு கேரளா வியாபாரம் பார்ப்போம்னு நம்பிக்கையில் இருக்கேன் சரிங்களா. பார்ப்போம், கடவுள் நமக்கு ஆசீர்வதிப்பார் ஓகேங்களா.
இந்த நம்பிக்கை கொடுத்தது,
பாருங்கள், நான் அங்கேருந்து அங்கேருந்து கொஞ்சம் நவட்டி பார்க்குறேன், வீடியோவில் பாருங்கள்.
இந்த நம்பிக்கை கொடுத்தது.
இந்த நம்பிக்கை கொடுத்து வெற்றி செல்வன் தான் சரிங்களா. வேறு எத்தனை பேர்
இருங்க மச்சான், இங்கே பாருங்க. இருங்க இருங்க வரேன். போட்டோம் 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 போட்டோம். மெது மெது மெதுவாக வாங்க, நான் எடுக்க நல்லாயிருக்கும். சரியா? அப்படியே இருங்க.
பேசுங்க.
நானும் டிரைவர் ஆகிட்டேங்க. சரிங்களா? ஓகேவா? பார்த்துட்டு என்ன மாப்பிள்ள நீ இங்கிட்டு வந்துரு.
ஆ சரி.
இன்னும் அவ்வளோ நான் நாங்கிட்ட எல்லாம் ட சிட்டிங்க. ஓகேவா? ரொம்ப சிட்டி.
ஹேண்ட் பிரேக் போடுங்க. Hand brake அந்த அதை பிடிச்சிட்டு அப்புறம் கிழக்கு இறக்குனீ இல்லை, இப்போ மேலே கேட்டுங்க.
Can break எப்படி போடுறது? ஆமாம்,
ஆ நியூட்ரல் பண்ணுங்க. ஆ நியூட்ரலாக தான் இருக்கு.
மேலே வர மாட்டேங்க.
ம் அவ்வளோ. அப்படியே மேலே இழுத்துங்க, சரியா வரும்.
இந்த என்ன எடு.
வாங்க, அப்படியே வாங்க. இருங்க வரேன். ஆ அப்படியே இறங்கி வாங்க. ஒன்றும் பிரேக் பிரேக் அடிங்க நடுவில். அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஹேண்ட் பிரேக் மேலே கிழுங்க.
மேலே வர மாட்டேங்க.
இருங்க வரேன். அப்படியே பிடிச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். கொடுங்க.
பின்னாடி திடீர்னு அடி பின்னாடி போகுது நினச்சேன்.
ஆ ஆ அப்படியே இல்லைங்க, வண்டி முன்னாடி இல்லைங்க.
வண்டி எடுத்து வேர்த்து பொறுத்து விறுவிறுத்து ஆகி போச்சு. சரியாப்புல
ஆமாம்.
இருக்கு வண்டி பின்னாடி
ம் நம்ம ஓட்டுறோம். அதான் தூக்குவாங்க.
தூக்கம் அங்கிட்டு நீ தூக்க நிற்க இப்போ இவட. ஏன்னா பெருசாக நீ தூக்கு மாப்பிள்ள, நான் தூக்கிட மாட்டேன்.
ஆ வாங்க, அப்புறம் நீங்கள் வந்தால் தானே.
எனக்கு சிறுசா அந்த இதை மட்டும் கொடு, இது நல்லா இருக்கு.
இது சிறுசு தான் மச்சான், சிறுசு தான்.
ஆ இந்த இது
அது வந்து இதுதான் பெருசு, சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆ வேண்டாம், நீ அதை தூக்குப்பா, எனக்கு வேண்டாம், என்னால் முடியாது. தூக்கு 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 மாப்பிள்ள, நீ தூக்கு.
அப்படி வாங்க மச்சான்.
ம் இங்கே தூக்கிட்டு வருமா மாப்பிள்ள?
ஆமாம்,
ஐயோ, அப்போ நான் இனியும் தூக்க சொல்லியோ? என்ன அப்படி இது அப்படி சொல்லிக் கொடு. நீ வாட்டில் போய் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு
லேசாக தான் இருக்கும் மச்சான். அப்படியே தூக்குங்க. அப்படிதான் அப்படிதான், அடுத்து மேலே தள்ளி.
நல்லா கொளுத்துருக்கான்னு பாருங்க.
ஆ ஆ
மேலே இல்லையா? கடலே பத்தேரி வாரியாத்தலே பள்ளிக்கு வண்டி பழகிறதுக்கு என்னெல்லாம் டெக்னிக்.
ஆ போதும்.
மொத்தமாக வந்தால் யார்கிட்ட எப்படி பேச என்னென்ன?
முன்னாடி மதிப்பு முன்னாடி.
முன்னாடி வேணுமா? முன்னாடி என்ன பின்னாடி எடுத்துக்கிறது? எல்லாரும் பின்னாடி பேக்ரவுண்டை பார்க்கறதா?
போட்டு அப்படியே மெதுவாக போடுங்க அப்படியே.
பேர் மேலே பேர் மேலே இருக்காங்க.
ஆ.
அப்படியே இறக்கி.